Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு டக்குன்னு செஞ்சு கொடுக்குற மாதிரியான ஒரு snacks recipe. இது நம்ம 10 நிமிஷத்தில் டீ போடுற நேரத்துலையே 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். வாழைப்பழம் முட்டை இருந்தால் போதும், நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். இதுக்கு மாவு எதுவுமே தேட தேவையே இல்லை. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரே ஒரு கனிஞ்ச வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை ஸ்லைஸ் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு முட்டை எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கோங்க. வாழைப்பழம் நல்லா அதுலேயே இனிப்பு இருக்கும், அதனால் ஜீனி 3 ஸ்பூன் போதும். சேர்த்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து கொடுங்க. ப்ரெட்டுனாலே பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், முட்டையும் பிடிக்கும். அதோடு சேர்த்து நம்ம வாழைப்பழமும் சேர்த்து நம்ம டக்குன்னு செஞ்சு கொடுத்துர்லாம். இதில் ஒரு 4 ஸ்லைஸ் bread எடுத்திருக்கேன். எடுத்து அதை பிச்சு போட்டுக்கோங்க. இது நம்ம மாவு எதுவுமே சேர்க்க தேவையே கிடையாது. நல்லா பிச்சு போட்டுட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இது தண்ணி எதுவுமே வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னாவே இதே அளவு நல்லா வந்துடும். நல்லா எண்ணெயை காய வச்சுட்டு சின்ன சின்ன போண்டாக்களை பொரித்து எடுத்துருங்க. அடுப்பை நிதானமாக வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் காய்ச்சல் ஆன உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் நல்லா வெந்துடும். Bread ஏற்கனவே சீக்கிரம் வேகக்கூடியது, முட்டை தான் நம்ம சேர்த்துருக்கோம். சீக்கிரமே வெந்துடும் உங்களுக்கு, டக்குன்னு வெந்துடும். 10 நிமிஷம்தான் ஆகும் உங்களுக்கு. நம்ம மாவு எதுவும் தேடணும்னு அவசியமே கிடையாது. இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே எடுத்துருங்க. இதே போலயே எல்லா மாவையும் போண்டாக்கெல்லாம் பொரித்து எடுத்துருங்க. இது நம்ம சின்ன சின்னதாக போட்டால் கூட நல்லா பொசு பொசுன்னு வந்துடும். அருமையான bread வச்சு ஒரு அருமையான snacks recipe தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.